S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். பரீட்சை நேரம் நிறைவடைய முன் விடைத்தாள்கள் மீளப் பெறப்பட்டதாக குற்றச்சாட்டு. கடினமான விடயமானாலும் தனித்து ஆட்சி அமைப்பதற்கே முயற்சி, எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. வாகனங்களை விடுவிப்பதிலிருந்த தடையை நீக்க விசேட வர்த்தகமானி வெளியீடு. தொடர்வன விரிவான செய்திகள். பரீட்சை நேரம் நிறைவடைய முன் விடைத்தாள்கள் மீற மீளப் பெறப்பட்டதாக மாணவர்களின் பெற்றோர் குற்றச்சாட்டு. காத்தான்குடி மத்திய கல்லூரியின் முதலாம் பரீட்சை மண்டபத்தில் இடம்பெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் தமிழ் இலக்கிய முதலாம் பகுதி பாட வினாத்தாளுக்கு வழங்கப்பட்ட நேரம் நிறைவடைவதற்கு முன்னதாகவே புள்ளடியிடும் விடைத்தாள்கள் மீளப் பெறப்பட்டதாக சில மாணவர்களின் பெற்றோர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மாணவர்களும் பெற்றோர்களும் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளனர். குறித்த பாட பரீட்சையில் பகுதியொன்றுக்கு வழங்கப்பட்ட நேரம் நிறைவடைவதற்கு முன்னதாக புள்ளடியிடும் விடைத்தாள் பரீட்சைகள் மேற்பார்வையாளரால் மீளப் பெறப்பட்டதாகவும் இதனால் மாணவர்களுக்கு உரிய முறையில் பரீட்சைக்கு தோற்ற முடியாமல் போயுள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக இரண்டு மண்டபங்களில் பரீட்சை இடம்பெற்ற நிலையில் ஒரு மண்டபத்தில் மாத்திரமே இவ்வாறு இடம்பெற்றுள்ளதாகவும் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் சிலரின் பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். தேசபந்து தென்னக்கோன் மீண்டும் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலை. இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் மீண்டும் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு இருபது நாட்களின் பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்ததாசு நேற்று உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் விளக்கமறியல் உத்தரவை அடுத்து நேற்றைய தினம் அங்குனுபொல பெலச சிறைச்சாலைக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டார். அவருக்கு பிணை வழங்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கை மீதான முடிவு இன்று அறிவிக்கப்படும் என நீதவான் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மாத்தறை வெலிகமவில் பகுதியில் உள்ள விடுதியொன்று முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொலை செய்ய சதி செய்த குற்றச்சாட்டில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி அவரை கைது செய்வதற்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கிடையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழுவொன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துக்கு அவரது சொத்துக்களை முடக்குவதற்கான உத்தரவை பெறுவதற்கு கோரியிருந்த போதே காவல்துறை மா அதிபர் நீதிமன்றத்தில் சரணடைந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார்.
கடினமான விடயமானாலும் தனித்து ஆட்சியமைப்பதற்கே முயற்சி, எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முடிந்தவரையில் தங்களது கட்சி தனித்து ஆட்சியமைப்பதற்கு முயற்சிப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்குரிய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தனித்து ஆட்சியமைப்பது கடினமான விடயம் என்ற போதிலும் அதற்காக முயற்சிப்பதாகவும் பெரும்பான்மை கிடைக்காத இடங்களில் ஆட்சியமைக்க தகுதி பெற்றவர்கள் யார் என்பதை பொறுத்தே தங்களது தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வாகனங்களை விடுவிப்பதிலிருந்த தடையை நீக்க அதிவிசேட வர்த்தகமானி வெளியீடு. ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கத்தில் சிக்கியுள்ள சுமார் நானூறு வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்டிருந்த தடையை நீக்குவதற்காக நிதியமைச்சு என்ற அடிப்படையில் ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தகமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தகமானி அறிவித்தலில் குறித்த வாகனங்களை இலங்கைக்கு அனுப்புவதற்கான பரிசோதனை உறுதிப்படுத்தலை பெற்றுக்கொள்ளும் பணியகத்துக்கு அதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதற்கு காணப்பட்ட ஏனைய தடைகளும் இந்த வர்த்தகமானி அறிவித்தலினூடாக நீக்கப்பட்டுள்ளது. ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்காக வழங்கப்படும் ஜப்பானின் ஏற்றுமதி பரிசோதனை சான்றிதழை பெற்றுக்கொண்ட நிறுவனங்களுக்கு அந்த வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வர்த்தகமானி அறிவித்தலில் ஜப்பான் உள்ளிட்ட சகல நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான பரிசோதனை சான்றிதழை ஏற்றுக்கொள்ளும் வகையிலான திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆட்சேபனைகளை முன்வைக்க ஒன்றரை மணி நேர கால அவகாசம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் திகதி இன்று அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் முடிவடைய உள்ளது. ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அவற்றை முன்வைப்பதற்கு ஒன்றரை மணி நேரம் கால அவகாசம் வழங்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வேட்புமனுக்கள் தாக்கல் முடிந்த பிறகு நடைபயண பேரணிகள் அல்லது வாகன பேரணிகளை நடத்துவது தேர்தல் சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக பல அரசியல் கட்சிகள் நேற்று பல மாவட்டங்களுக்கான வேட்பு மனுக்களை சமர்ப்பித்திருந்தன.
அதன்படி இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பாக கேகாலை, களுத்துறை, மாத்தளை உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி வேட்புமனுக்களை சமர்ப்பித்தது. அதே நேரம் கொழும்பு, இரத்தினபுரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஐக்கிய மக்கள் சக்தி நேற்று மாவட்ட தலைவர்களின் தலைமையில் தாக்கல் செய்தது. இதேவேளை வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்ததன் பின்னர் அதனை பரிசீலித்து அது தொடர்பான தீர்மானம் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அவ்வாறான பரிசீலனை நிறைவடைந்ததன் பின்னர் சுயேட்சை குழுக்களுக்கான இலக்கங்கள் ஒதுக்கப்படும். சில மாவட்டங்களில் அதிகளவான சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளமையினால் இந்த பணிகளில் சற்று தாமதம் ஏற்படலாம் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. பத்தொன்பது கிலோகிராம் ஹசிஸ் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பன்னிரண்டு பகுதியில் வைத்தே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறை மேற்கொண்டு வருகின்றனர். சுகாதாரமற்ற உணவகத்துக்கு எதிராக நடவடிக்கை, முப்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம். சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலய எல்லைக்குட்பட்ட தென்கிழக்கு பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்தில் உள்ள பெண்கள் விடுதி, சிற்றுண்டிச்சாலை மற்றும் சம்மாந்துறை பகுதியில் உள்ள உணவு உற்பத்தி நிலையங்கள், இறைச்சி கடைகள் என்பன சுகாதார முறையில் காணப்படவில்லை என சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. குறித்த முறைப்பாடுகளுக்கு அமைய நேற்றைய தினம் சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் எம் எம் நௌஷாத் தலைமையிலான குழுவினரினால் திடீர் சோதனை நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது சுகாதார வைத்திய அதிகாரிகளினால் குறித்த சிற்றுண்டிச்சாலை உரிமையாளருக்கு எதிராகவும் இரண்டு உணவகங்களுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற முன்னிலையில் ஆயர்படுத்திய போது முப்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டதோடு எச்சரிக்கையும் செய்யப்பட்டது. இந்த சோதனை நடவடிக்கையில் மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் எம் என் எம் பைலான் தலைமையிலான குழுவினர் இச்சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.